ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rashtrabhasha February 2025 Chennai city important and expected questions பார்க்க போகிறோம். I think எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. இருக்கிற டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்ய, ஃபோர்த் ஒன் கிலோனா மா, நெக்ஸ்ட்டு செவன்த் பிக்சுக். அடுத்து மெமரி போயமில் வந்து தோஹேல எயித்தில் அண்ட் நைன்த் ரெண்டுலேயுமே வந்து 2 and 3. ஓகேவா? 2 and 3. Next கத்ய பாக் 2 கத்யில second lesson, third lesson, seventh lesson Archimedes. ருப்பையா தட்சிணாப்பிரிக்கை மே காந்திஜி வந்து எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா டைமுமே வந்து அந்த கொஷின் வந்து வந்துடுது. ஸோ தயவு செய்து நல்லா படிங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வீடியோஸுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். கத்ய, பத்ய, ஏகாங்கி, ஜீவனி எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயுமே தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஏகாங்கியில் வந்து ஃபஸ்ட் அண்டு தேர்டு. நெக்ஸ்ட்டு கஹானியில் வந்து மிட்டாயி வாலா, தேஷ் பக்த். Next sixth. Next பாக் 5 ஜீவனியில் ஃபஸ்ட்டு, செகண்டு, அப்புறம் செவன்த்து ராஜகோபாலாச்சாரியா. அடுத்து நிபந்தில் வந்து தேர்டு, ஃபோர்த்து, சிக்ஸ்த்து வித்யார்த்தி ஜீவன், சிக்ஷா கா மாத்தியம், புஸ்தகாலய, வித்யார்த்தி ஜீவன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். லோயர்லேருந்து ஹையர் வரைக்கும் எப்படி வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் பாருங்கள். அதை பொறுத்து அந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆகி முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோ பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி எல்லோரும் வந்து எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்க, முடிஞ்சாச்சா, ரிவிஷன் போயிட்டுருக்கா, இல்லை இன்னும் நான் படிக்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் முடிச்சிருக்கீங்க, இன்னும் எத்தனை பேர் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னும் வந்து எத்தனை பேர் வந்து ஒரு சின்ன ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? அதை பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கும் தெரிய வரும். நீங்களும் இன்னும் வந்து அடுத்து என்ன பண்ணலாம், படிச்சிட்டோமா, இல்லை நம்ம என்ன எவ்வளோ ஸ்லோவாக இருக்குமா இல்லை ஃபாஸ்ட்டாக இருக்குமா அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நிபந்தில் third one, fourth one, sixth one Vidyarthi Jeevan. Okay, next வந்து கஹாவத்தே இருக்கு இல்லையா, ப்ராவ படிப்போம் இல்லையா, அதில் second, sixth one and seventh one இது எல்லாமே வந்து important தான். ஸோ தயவுசெய்து எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஹால் டிக்கெட் வந்துருச்சா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. Bye.